ஈரானுடனான அணு ஆயுத குறைப்பு பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததால் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. ஈரானின் அணுசக்தி நிலையங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் இடைவிடாமல் தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலுடன் இணைந்து அமெரிக்காவும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. ஈரான் அணு ஆயுதங்களை கைவிட்டு அமைதி பாதைக்கு திரும்பாவிட்டால் பேரழிவுதான் ஏற்படும் என அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இதனிடையே ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதலுக்கு ஓமன் உள்ளிட்ட நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. இந்த பின்னணியில் பிரதமர் நரேந்திர மோடியை இன்று ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியன் தொடர்பு கொண்டு பேசினார். இது தொடர்பாக தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, ஈரான் அதிபர் டாக்டர் மசூத் பெசஷ்கியனுடன் பேசினேன். தற்போதைய நிலைமை குறித்து விரிவாக விவாதித்தோம். சமீபத்திய மோதல்கள் குறித்து ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தினேன். பிராந்திய அமைதி, பாதுகாப்பு மற்றும் நிலைத்தன்மையை விரைவாக மீட்டெடுப்பதற்கும் நிலைமையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தவும் உடனடியாக போரின் தீவிரத்தை குறைத்து பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திர ரீதியிலான தீர்வுக்கான அழைப்பை மீண்டும் வலியுறுத்தினேன் என தெரிவித்துள்ளார்.